நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் புரோட்காஸ்ட்.
நம் பிரிவின் 100வது நாள் இன்று. நூறின் கனிந்த இரு சுழிகளிலும் நான் உன் நினைவை முட்டி முட்டி மாந்துகிறேன். அனைத்தையும் எரித்து குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறேன். உன் இன்றைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். வாக்கியத்தின் இருபுறமும் இரு தீத்துளிகள் நடனிக்கின்றன. அனலில் மூச்சு முட்டுகிறது. தொடுதிரை திருவிழாவே, உன் இன்மையும் கூட திசுக்களில் போதையூட்டுகிறது. எப்போதோ உணர்ந்தடைந்த விந்தை ஏதோ ஒரு கடற்பருவத்தில் கருவணம் வளர்த்தும் ஆமைகளைப் போல நான் உன் மீதான காதலை அகாலத்தில் சுமக்கிறேன் என் சூலகத்தில். என் செல்ல காவடியே, நாம் வாழ்ந்த மெய்நிகர் அகத்தை இன்று திறந்து பார்த்தேன். அந்தந்த நேரத்து மிகுணர்ச்சி சொற்கள், அதீத நம்பிக்கையில் அனுப்பப்பட்ட உரைபடங்கள், காணொளிகள், உணர்ச்சி ரசம் சொட்ட சொட்ட அறிந்தெடுக்கப்பட்ட தலைகளாக எண்ணற்ற எமோஜிகள், அனைத்தின் மீதும் அபத்தத்தின் தூசி. ஆராய்ச்சி தோல்வியுற்ற பரிசோதனை கூடமாய் கிடக்கிறது நம் காதலின் டிஜிட்டல் குடில். அதன் மூளையில் குந்தியிருக்கும் பிசாசு நான் உனக்கு அனுப்பிய முதல் பாடலை முனகிக் கொண்டிருக்கிறது. விடிய சொல்லி கோழி கூவுது, எந்த வேளையில் நெஞ்சு தாவுது. என் ஞான துந்துமியே, இந்நூற்றாண்டின் பெருங்காமத்துயரி நான். ராக்காலத்து துறிஞ்சில் கள்ளிப்பூவில் தேனெடுக்கிறது. என் மதுவுக்குள் நடுவிரல் நுழைத்து போதையேற்றவோ நீ இல்லை. ஒரு பொசசிவான ஆண் பூச்சியின் ரீங்காரம் எவ்வளவு மென்மையெனினும் சகிக்க இயலாது என்றாய். சரிதான். ரவுடித்தனமான மொழியில் கவிதைகள் எழுதி உன்னை கடப்பேன் என்றேன். இன்னொரு நாட்களில் மீள்தல் என்கிற சொல்லை ஒரு வழியாக உன்னால் முழுமையாக உணர்ந்து விட்டேன். இன்னும் எத்தனை சொற்களை இப்படி உணர வேண்டுமோ? அதற்கிடையில் உன் எடையளவுக்கு பழங்களும் இறைச்சியும் தின்னும்படியாகிவிட்டது. வாழ்வென்பது பதிலீடுகளால் ஆன புனைவின்றி வேறென்ன? இந்த பிரிவு கைவீசி கைவீசி நடந்து போகிற ஓர் எரியும் உடல், அல்லது சூரியகாந்தி பூ நினைவில் ஒரு காட்சி பிழை. எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன் நீ என் முதுகில் அறைந்த மருதாணி கையின் சிவப்பு என்றும் அழியாத நம் காமத்திற்கு நீ இட்ட கைச்சாத்து. பிரிவு பிரிவுதான், தூரம் தூரம்தான். ஆனாலும் காலம் என்னில் பிணைத்த நீங்கா நிகழம் நீ. உயிரியலின் கவித்துவமான அந்த மர்ம மலரை இனி யார் நுகர்ந்தாலும் அதில் கமழும் நம் விரக வியர்வை வாசனை. இனி வரும் பிரிவின் எல்லா நூறு நூறு நாட்களிலும் மீள மீள ஒரே கனவை காண்பேன்.
புவியெல்லாம் என் காமத்தின் புற்கள். நீ அதை கண்ணீரோடு மேய்கிறாய் நவ்வி.